கழகத்தினுடைய செயலாளர் பூபேஷ்குமார் அவர்களுக்கும் மற்றும் மாவட்டம், ஒன்றியம், நகரம், பேரூர் கழகம், வார்டு கிளை கழகம், மகளிர் அணி சகோதரிகள் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது கழகத்தினுடைய பொருளாளர் மரியாதைக்குரிய அண்ணன் எல் கே சுதீஷ் அவர்கள் உரையாற்றுவார்கள்.
பட்டுக்கோட்டை மக்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இது பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பட்டுக்கோட்டை சட்டமன்ற தொகுதி தேமுதிக வெற்றி பெற்ற போல் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல சில வாக்கு வித்தியாசத்தில் நம்ம தோல்வி அடைஞ்சோம். ஆனால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்முடைய இந்த பட்டுக்கோட்டை தொகுதி தேமுதிக அமோக வெற்றி பெறும் அந்த நம்பிக்கை எனக்கு உண்டு. இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா பட்டுக்கோட்டை தொகுதியுடைய உட்பட்ட கிட்டத்தட்ட பத்து கிராமத்துக்கு நம்ம போய் வந்திருக்கோம். பத்து கிராமத்துல ஒரு ஒரு பாயிண்ட்லயும் சுமார் ரெண்டாயிரம் மூணாயிரம் பேர் இன்னைக்கு பொதுமக்களும் நம்ம கட்சி தொண்டர்களும் வரவேற்பு கொடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட முப்பதாயிரம் மக்களை சந்திச்ச நம்முடைய பொதுச் செயலாளர்கள் பட்டுக்கோட்டை பேராவூரணி கண்டிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்ம அமோக வெற்றி பெறுவோம். நம்ம நம்முடைய தலைவருடைய நல்லாசையுடனும் இன்று நம்முடைய ரத யாத்திரையும் எல்லா கிராமத்திலையும் உற்சாக வரவேற்பு கொடுத்திருக்காங்க. இன்னைக்கு நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்முடைய பொதுச் செயலாளர்கள் சட்டமன்றத்தில் வெற்றி பெற்று சட்டமன்றத்தில் காலை வைப்பார். நீங்கள் ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்ற அந்த நாள் விரைவில் வரப்போகிறது. அந்த நாள்ல அவருடைய சிங்க குரல்ல PremalathaVijayakanth என்கின்ற நான் என்ற அந்த உறுதிமொழியை ஏற்பார். ஏற்கும் போது தமிழகத்தில் இருக்கின்ற ஒட்டுமொத்த பெண்களுடைய குரலாக சட்டமன்றத்தில் ஒலிக்கும் என்று கூறி இந்த பட்டுக்கோட்டை தேமுதிக வெற்றி பெற்று அந்த வெற்றி விழாவினை மீண்டும் உங்கள் அனைவரும் சந்திப்பேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
தற்பொழுது நீங்கள் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கின்ற கழகத்தின் காவல் தெய்வம், கழகத்தின் பொதுச் செயலாளர் புரட்சி அண்ணியார் அவர்கள் உங்கள் முன் உரையாற்றுவார்கள்.
தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய நிறுவன தலைவர், நமது அன்பு தலைவர் புரட்சி கலைஞர் கருப்பு எம்ஜிஆர், நமது இதய தெய்வம், நமக்கெல்லாம் தெய்வமாக இருக்கின்ற நமது தலைவர் அவர்களை வணங்கி இன்றைக்கு பட்டுக்கோட்டையில மாபெரும் ஒரு மக்கள் வெள்ளத்துல உள்ளம் தேடி இல்லம் நாடி மற்றும் மக்களை தேடி மக்கள் தலைவர் என்கின்ற Captain_Ratham எல்லா இடத்துக்கும் இன்னைக்கு வந்துட்டு இருக்கு. இந்த மிகப்பெரிய மக்கள் வெள்ளத்துக்கு மிக சிறப்பாக ஏற்பாடு செய்த மாவட்ட செயலாளர் பூபேஷ்குமார் அவர்களுக்கும் நமது நிர்வாகிகளுக்கும் நமது மண்டல பொறுப்பாளர் செந்தில்குமார், நமது கழக பொருளாளர் சுதீஷ், அது மட்டும் இல்லாம மாவட்ட தொகுதி பொறுப்பாளர்கள், முன்னாள் நம்மளுடைய மாவட்ட செயலாளர் பழனிவேல் அவர்களுக்கும் என்னுடைய மேடையில் நின்றுகின்ற அத்தனை நிர்வாகிகளுக்கும் என் கண் முன்னாடி நிற்கின்ற அனைத்து ஒன்றிய நகர பேரூர் கழக கிளை கழக நிர்வாகிகள், என் மகளிர் அணி சகோதரிகள், கேப்டனை உயிர் மூச்சாக கொண்டுள்ள என் உயிரினும் மேலான அன்பு கழக உடன் பிறப்புகளே, உங்கள் அனைவருக்கும் நான் இருகரம் கூப்பி எனது நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். பட்டுக்கோட்டையில என்றானோன்னு பூமாரியோட மழை மாறியும் நமக்கு பொழிகிறதுன்னா இதை விட ஒரு சென்டிமெண்ட் என்ன இல்லையா? தலைவர் எங்க போய் காலடி வச்சாலும் உடனே மழை வரும். ஏன்னா நல்லவர்கள் வந்து உடனே பூமி குளிருன்னு சொல்லுவாங்க. அதனால இன்னைக்கு தலைவர் வழியிலே நாம் அனைவரும் வருவதனால் இன்னைக்கு நமக்கு அந்த பூமாரியோடு மழை மாறியும் பொழிந்து நம்மளை வரவேற்கிறார் வருண பகவான். அவர்களுக்கு நாம் நன்றியை சொல்வோம். இன்னைக்கு பட்டுக்கோட்டை அப்படின்னு சொன்னாலே நம்மளுடைய கவிஞர்கள் வாழ்ந்த பூமி, ராஜராஜ சோழன் வாழ்ந்த பூமி, டெல்டா என்றாலே விவசாயிகள் பூமி என்று மிகப்பெரிய ஒரு வரலாறு நம்ம பூமிக்கு இருக்கிறது. அந்த வகையில் நிச்சயமாக இந்த நாளில் உங்களை சந்திக்கிறேன் என்றால் ஒரு நீண்ட இடைவேளைக்கு பிறகு உங்களை எல்லாம் நான் சந்திக்கிறேன். நிச்சயம் உங்களுக்கு சொல்ற, உள்ளம் தேடி இல்லம் நாடின்னு உங்களை உங்களை பார்க்கத்தான் வந்திருக்கேன். நான் தேர்தல் நேரம் இல்லை, ஓட்டுக்காக வரல. எங்க மக்களை பார்க்க, எங்க தொகுதி மக்களை பார்க்க, எங்க தமிழக மக்களை பார்க்க, எங்க கழக நிர்வாகிகள் தொண்டர்களை பார்க்க தான் இப்ப வந்திருக்கிறோம். தேர்தல் நேரம் வருவோம், அது ரெண்டாம் கட்டம். இப்போ உங்கள் அத்தனை பேர் அன்புக்காக உள்ள உங்கள் உள்ளங்களை தேடி நாங்கள் நாடி வந்திருக்கிறோம். இதுதான் உண்மை. அந்த வகையில் இன்றைக்கு தமிழ்நாடு முழுக்க எங்கு சென்றாலும் மக்களுடைய பேராதரவுடன் நமது சுற்றுப்பயணம் மிகப்பெரிய ஒரு வெற்றி பயணமாக தொடர்ந்து கொண்டிருக்கிறது. நேற்று நம்மளுடைய கழகம் ஆரம்பிக்கப்பட்டு இருபது ஆண்டுகள் முடிஞ்சு இன்னைக்கு இருபத்தி ஓராவது ஆண்டில் நாம் அடியெடுத்து வைத்திருக்கிறோம். இது நம் தலைவர் அவர்களுக்கு நாம் அந்த வெற்றி கனிகளை சமர்ப்பிக்குவோம் என்பதை உறுதிமொழி எடுக்க வேண்டிய நாள்.
ஏன்னா தலைவர் யாருக்காக வாழ்ந்தார்? மக்களாகிய உங்களுக்காக வாழ்ந்தார். ஒரு ஒரு நாளும் மக்கள் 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 மக்களுக்காகவே வாழ்ந்துட்டு மக்களுக்காகவே மறைந்த ஒரு தலைவர் நமது கேப்டன் அவர்கள். அதனாலதான் நான் சொல்றேன், நிச்சயம் நாம் தலைவருக்கு எவ்வளவோ தலைவர் வந்து மக்களுக்கு செய்யணும்னு நினைச்சார். ஆனா நீங்க தவற விட்டுட்டீங்க. தவற விட்டது தமிழ்நாடும் தமிழக மக்கள் தான். கடைசி வரைக்கும் தலைவர் மக்களை கைவிடவே இல்லை. என் மக்கள் என் மக்கள் என் மக்கள்னா உங்க மேலதான் அவர் ஆசை பாசம் எல்லாமே. அதனாலதான் இன்னைக்கு தெய்வமாக நம்ம கூட இருந்து நம்மளை வழி நடத்திக்கிட்டு இருக்கார். அவர் சொன்ன வார்த்தைகள், அவர் கனவு, லட்சியம் அத்தனையும் நாம் அனைவரும் ஒன்று கூடி வெல்ல வேண்டுமா வேணாமா? அவருடைய கனவே என்ன? தமிழ்நாடு சிறப்பாக இருக்கணும், ஏன் மக்கள் நல்லா இருக்கணும், லஞ்சம் ஊழல் இல்லாம நேர்மையாச்சு, படிச்ச படிக்காதவங்களுக்கு வேலை, அது மட்டும் இல்ல சட்டம் ஒழுங்கு நல்லபடியா இருக்கணும், மருத்துவமும் கல்வியும் இலவசமா தரணும், பெண்களுக்கு ரேஷன் பொருள் வீடு தேடி வரும், எல்லாருக்கும் நல்ல வாழ்க்கை அமைச்சு தரணும் என்று மிகப்பெரிய கனவுகளோடு தான் அவர் வாழ்ந்தாரு. நிச்சயமா நான் சொல்றேன், தலைவர் எங்கும் போலப்பா. என் கண் முன்னாடி நிக்கிறீங்களே, கரை வேட்டி போட்டு துண்டு போட்டு, நீங்க எல்லாருமே கேப்டன் தான். இங்க இருக்கிற அத்தனை பேருமே கேப்டன் தான். நான் ஏன் சொல்றேன்றதை நீங்க புரிஞ்சுக்கணும். நம்ம தலைவர் ஒரு கேப்டன். அவர் அன்னதானத்தை போடுங்கன்னா கீழே கிளை கழகங்கள் வரைக்கும் அதை செய்றீங்கல்ல நீங்க, என்றதை செய்வோம் இல்லாதவருக்கு சொல்லி கொடுத்துட்டு போனார். நம்மளால முடிஞ்ச உதவி இன்னைக்கு வரைக்கும் நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்களே. லஞ்சம் ஊழல் வாங்க கூடாதுன்னு சொன்னார். இன்னைக்கு வரைக்கும் இதை கட்டி இருக்கீங்களே, பேனர், கொடி, லைட்டு எல்லாம் உங்க வேர்வை சிந்தி சம்பாதிச்ச காசுல நீங்க கட்டி இருக்கீங்க. நம்ம யார்கிட்டயாவது போய் ரோடு காசு கொடு, இந்த கடையில போய் வசூல் பண்ணி, இப்படியா நம்ம பழக்கி கொடுத்தார் தலைவர். அவர் சொல்லிட்டு போனது என்னவோ ஒரு இமியளவு கூட அந்த வழித்தடத்துல மாறாம இன்றளவும் நீங்க எல்லாம் பயணிக்கிறீங்களே. வீட்டுக்கும் நாட்டுக்கும் நாளைய எதிர்காலத்தை உருவாக்க போபவர்கள் நமது தேமுதிகவை சேர்ந்த தொண்டர்களும் நிர்வாகிகளும் தான். ஒரு ராணுவ கட்டுப்பாடுக்கு இணையாக இந்த கட்சியை கொண்டு வந்தவர் நமது கேப்டன் அவர்கள். அதனாலதான் சொல்றேன், அவர் ஒரு கேப்டன். தமிழ்நாடு முழுக்க லட்சக்கணக்கான கேப்டன்களை அவர் உருவாக்கிட்டு தான் போயிருக்கார். மஞ்சள் சாரி கட்டிய அத்தனை பெண்களும் லேடி கேப்டன்களாக இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க இருக்கிறாங்கன்னா அது தேமுதிகவுக்கு மட்டுமே சாத்தியம். இப்ப நீங்க எல்லாம் எவ்வளவு ஊர்ல எல்லாம் வந்து வருவீங்க. உங்க ஊர்ல எல்லாம் உங்களை என்னன்னு சொல்லுவாங்க? வாங்க கேப்டன், வணக்கம் கேப்டன், என்ன கரை வெட்டி கட்டி கிளம்பிட்டீங்க, கட்சி மீட்டிங்கா கேப்டன் சொல்றாங்களா இல்லையா? சொல்றாங்களே. அப்ப நீங்க எல்லாமே கேப்டன் தானே?
இது வேற எந்த கட்சிக்காவது சாத்தியமா? வாங்க கலைஞரே, வாங்க எடப்பாடியாரே, வாங்க ஸ்டாலினே, வாங்க ஜெயலலிதா சொல்றாங்களா? சொல்ல முடியாது, முடியாது. அது ஒரே கட்சிக்கு ஒரே தலைவருக்கு தான் அது சாத்தியம். நான் எப்படி இருக்கணும் அது மாதிரி என் தொண்டர்கள் இருப்பாங்கன்னு கனவு கண்டார். அதே மாதிரி உங்களை உருவாக்கிட்டு போயிருக்கார். அதனாலதான் நான் சொல்றேன், அவர் ஒரு கேப்டன் லட்சக்கணக்கான கேப்டன்களை உருவாக்கி விட்டு போயிருக்கிறார். நாம் அனைவரும் ஒன்று சேர்ந்து அவர் கனவு லட்சியத்தை வென்றெடுத்து இந்த பட்டுக்கோட்டையும் பேராவூரணி இரண்டு தொகுதிகளையும் முரசு வென்றது என்ற வெற்றி சரித்திரத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிச்சயமாக நாம பதிய வைக்கணும்னு சொல்லி உங்க எல்லாத்தையுமே நான் கேட்டுக்கிறேன். அப்படி நம்ம ஜெயிச்சு வந்தால் நம்ம என்னெல்லாம் இந்த தொகுதிக்கு செய்ய போகிறோம் என்று ஒரு சிம்பிளா ஒரு நாலு பாயிண்ட் சொல்றேன், நல்லா புரிஞ்சுக்கங்க. பட்டுக்கோட்டை கிடப்பில போடப்பட்டிருக்கல இந்த புறவழி சாலை முடிக்க வேண்டும். புதிய பேருந்து நிலையத்தை விரைந்து முடித்து மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும் அப்படின்னு மக்கள் கோரிக்கை. இப்பதான் திருச்சிற்றம்பலத்துல பேசிட்டு வந்தேன். இன்னைக்கு வரைக்கும் அங்க ஒரு பேருந்து நிலையம் கூட கிடையாது. இங்க இருக்கா பேருந்து நிலையம்? இருக்கு, ஆனா விரிவாக்கம் இல்ல, மெயின்டெனன்ஸ் இல்ல, அதுல ஒண்ணுமே கிடையாது. அப்படிதான் ஒரு பேருந்து நிலையம் இருக்கு. அரசு மருத்துவமனையில அவசர சிகிச்சை கிடையாது, மருந்து மாத்திரை இல்ல, டாக்டர் இல்ல, நர்ஸ் இல்ல, கட்டில் இல்ல, எதுவும் கிடையாது. ஆனா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல். அப்ப எப்படி இருந்தா எப்படி? எதுவுமே இல்ல. இதெல்லாம் நிச்சயம் மாறணும் தான் தலைவர் என்ன சொன்னாரு? தமிழ்நாடு முழுக்க அனைவருக்கும் இலவச மருத்துவம், இலவச கல்வி தருவேன் என்று சொன்ன ஒரே தலைவர் நமது கேப்டன் மட்டும்தான். அவர் நடிகரா இருந்த காலத்திலிருந்து கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு கட்டில், மெத்த, மருந்து, மாத்திரை, டிவி, அந்த இங்க ட்ரிப்ஸ் ஏத்துவாங்களே அந்த ஸ்டாண்டு போல் பல்வேறு உபகரணங்களை தமிழ்நாடு முழுக்க கொடுத்த ஒரே உத்தமர் நமது கேப்டன் மட்டும்தான். தான் கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச சொத்துல மக்களுக்கு உருவாக்கிட்டு போனார். யார் செய்யறாங்க? ஒரு கவர்மெண்டே செய்ய மாட்டேங்குது, ஒரு தனி நபரா கேப்டனை தவிர யார் பண்ணாங்க? அப்போ நீங்க எல்லாம் புரிஞ்சுக்கணும், யார் தலைவர் மாதிரி உண்மையா மக்களுக்கு செய்யறாங்க அப்படின்றத அடுத்த தேர்தல் சிந்திச்சு வாய்ப்பு தரணும். அதே மாதிரி இங்க அறந்தாங்கி சாலையில மகாராஜ சமுத்திரம் ஆற்றின் குறுக்க தடுப்பணை கட்டி மழை காலத்துல கடல் தண்ணீர் வீணாக கடல்ல போய் சேராம அதை தடுப்பணை கட்டி எல்லா பகுதியிலும் ஏரி, குளம், கொட்டை அத்தனை இடத்திலையும் அந்த தண்ணீரை நிரப்ப வேண்டும். அதன் மூலம் விவசாயம், குடிதண்ணீர் பாசனங்கள் அத்தனையும் சிறப்பாக கொண்டு வருவோம் அப்படிங்கிற உறுதிமொழியை உங்ககிட்ட சொல்றேன்.
பட்டுக்கோட்டை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் பாய்கின்ற காவேரி கிளை ஆறுகள் அனைத்தும் சுத்தம் செய்யப்பட்டு கழிவுகள் கலக்காமல் பாதுகாப்பு தரப்படும் என்பதையும் இந்த நேரத்தில் உறுதி அளிக்கிறோம். இங்க தென்னை விவசாயம் அதிகமாக இருக்கிறதுனால வளவன்புரம் பகுதியில பெயரளவில் செயல்பட்டு வரும் தென்னை வணிக வளாகம் பெரிய அளவிலே விரிவாக்கம் செய்து சிறு குறு மற்றும் பெரிய அளவில் தென்னை விவசாயம் செய்யும் மக்களுக்கு பயன்படும் வகையில் அனைத்து தொழில்நுட்பங்களை உள்ளடக்கி பெரிய அளவில் விரிவாக்கம் செய்யப்படும் என்கின்ற வாக்குறுதியும் உங்களுக்கு சொல்றோம். பட்டுக்கோட்டையில பல வருஷமா முழுமையாக நிறைவு பெறாமல் இருக்கும் பாதாள சாக்கடை திட்டத்தையும் நிறைவேற்றுவோம் என்று சொல்லி பட்டுக்கோட்டை முழுவதுமே தென்னை மரங்களால் சூழப்பட்டு இது குட்டி கேரளாவாகவே எல்லார் கண்களிலுமே தெரிகிறது. அப்ப தென்னை விவசாயத்தையும் நெல் விவசாயத்தையும் விவசாயத்தையே நம்பியிருக்கின்ற நம்ம மக்கள் வாழ்ந்ததாக ஒரு சரித்திரத்தை நிச்சயமாக நாம் உருவாக்குவோம் என்பதை இந்த நேரத்தில் நீங்கள் அனைவருமே புரிந்து கொண்டு, தலைவர் அவர்கள் அன்னதான பிரபு என்ற பெயரோடு இன்னைக்கு உலகம் முழுவதும் அன்னதான பிரபுவாக அனைவருக்கும் உதவும் ஒரு வள்ளலாக ராஜராஜ சோழன், ராஜேந்திர சோழன், நமது சேர சோழ பாண்டிய மன்னவர்கள் வாழ்ந்த இந்த பூமியில புனிதராக மனிதராக பிறந்து தெய்வமாக இருக்கின்ற நம்ம கேப்டன் அவர்களை இன்னைக்கு உலகமே கொண்டாடுகிறது என்றால் என் வார்த்தை மிக இல்லை. அதனாலதான் இந்த ரதம் இலங்கை தமிழர்களால் தமிழக மக்களுக்கு இன்னைக்கு கேப்டனுக்கு கொடுத்தாங்க. நம்ம தமிழ் மக்கள் கேப்டனுக்கு பரிசாக கொடுத்த ரதம் இது. எந்த தலைவருக்கும் எந்த முதலமைச்சருக்கும் எந்த ராஜாக்கும் நடக்காத ஒரு விஷயம். யாருக்கு இது வரைக்கும் உலகமே நான் செக் பண்ணிட்டேன், மக்கள் ஒரு தலைவருக்கோ ஒரு அரசுல இருக்கிறவங்களுக்கோ ஒரு ராஜாக்களுக்கோ கொடுத்தாங்கன்னா கிடையாது. அந்த வரலாறு தமிழ்நாட்டுல கேப்டன் என்ற ஒருவரால் அந்த சரித்திரம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியும் நாம முடிச்சு இந்த ரதம் நிரந்தரமாக நம்ம கேப்டன் ஆலயத்தில் உங்கள் பார்வைக்காக வைக்கப்படும். நீங்க எப்ப வந்தாலும் தலைவரையும் பார்த்துட்டு ரதத்தையும் பார்த்துட்டு எல்லாரும் நல்லா சாப்பிட்டுட்டு நல்லபடியா வந்து சேர நாங்க உங்களுக்கு உறுதுணையா இருப்போம். ஜனவரி ஒன்பதாம் தேதி கடலூரில் நடக்கின்ற உரிமை மீட்பு மாநாடு டூ பாயிண்ட் ஓ, அதுல எல்லாரும் தவறாம வந்து கலந்து கொண்டு அந்த மாநாட்டை மிக பிரம்மாண்டமான வெற்றி மாநாடாக செய்து நம்ம கேப்டனுக்கு நாம் காட்டும் விசுவாசம் அதுதான் என்பதை இந்த உலகறிய நாம் பறைசாற்ற வேண்டும். எல்லாரும் வருவீங்களா?
ஒருத்தர் தவறாம அத்தனை பேரும் கடலூர்ல நான் இன்னைக்கு பார்க்கணும். இன்னைக்கே எழுதி வச்சுக்கங்க, ஜனவரி ஒன்பது எங்க கேப்டனுக்கான தேதி, ஜனவரி ஒன்பது தேமுதிகவுக்கான தேதி, ஜனவரி ஒன்பது எங்க கேப்டனுக்கு நாங்க விசுவாசம் செலுத்தக்கூடிய நாள் என்பதை இப்பயே நோட் பண்ணி அதுக்கு வேண்டிய பணிகளை உடனடியாக செய்ய வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல், நீங்க யாரும் பயப்படாதீங்க. நீங்கள் விரும்பும் வெற்றி கூட்டணியை நிச்சயமாக நாம் அமைப்போம், நிச்சயமா அமைப்போம். இந்த வாட்டி எல்லா கட்சியும் நம்ம கிட்ட கூட்டணிக்கு ரெடியா இருக்காங்க. தேமுதிக இல்லாம யாரும் கிடையாது. அதனால சொல்றேன், மக்கள் விரும்பும் கூட்டணி அமையும். நல்ல வேட்பாளர்களோடு உங்களை வந்து சந்திப்போம், வாக்குறுதிகளை கொடுப்போம். வாக்குறுதிகளை நிறைவேற்றி வெற்றி பெற்று அந்த மாபெரும் வெற்றி விழாவில் உங்கள் அனைவரையும் நாங்கள் சந்திப்போம். அந்த வெற்றி விழா, அந்த புகழ் எல்லாம் நம் கேப்டனுக்கே. இந்த புகழ் அத்தனையும் நம் கேப்டனுக்கே, புகழ் அத்தனையும் நம் கேப்டனுக்கே என்று சொல்லி என்னுடன் நீங்கள் எல்லாரும் சேர்ந்து சொல்லுங்க, கேப்டன் புகழ், கேப்டன் புகழ், கேப்டன் புகழ், தேமுதிக, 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 நமது முரசு, நமது முரசு, நமது முரசு, வெற்றி முரசு என்று சொல்லி இயன்றதை செய்வோம். இல்லாதவர்க்கே தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, நமது முரசு வெற்றி முரசு என்று கூறி இங்க மிக சிறப்பாக ஏற்பாடு செய்த மாவட்ட செயலாளர் பூபேஷ் அவர்களுக்கும், மண்டல பொறுப்பாளர் செந்தில் மற்றும் K V R Rajendran, Shankar, Tamilselvan, Murugesan, Ganesha Raja, Tamilselvi, Arunachalam, Hitler, Sathyamoorthy, Chidambaram, Sakthivel, R T Selvam மற்றும் அனைத்து எங்களுடைய நிர்வாகிகள், தொண்டர்கள் அனைவருக்கும் உங்கள் அன்னியாக நான் இருகரம் கூப்பி எனது நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு என்னை வரவேற்ற அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி என்று கூறி இன்றுடன் நம்மளுடைய இரண்டாம் கட்ட பயணம் பட்டுக்கோட்டையில் நிறைவடைகிறது. மீண்டும் மூணாம் கட்ட பயணம் எப்பொழுது என்பதை உங்களுக்கு தலைமை கழகம் அறிவிக்கும். அது மட்டும் இல்ல, நம்ம ஒருத்தர் சொன்னார், இங்க வந்து மாட்டு வண்டியில மணல் எடுக்கவே விடமாட்டேங்கிறாங்க, இதனால பல குடும்பங்கள் பாதிச்சிருக்கு அப்படின்னாரு. அது என்னன்னு நாங்க யோசிக்கிறோம். எனவே நல்லபடியாக சிந்திச்சு வாய்ப்பை தர வேண்டும் என்று கூறி என்னை வரவேற்ற அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.